அம்மனுக்கு வளையல் போட்டு அழகு பார்த்து வளகாப்பு நடத்தி அழகு பார்க்கிற ஒரு திருவிழானா அது நம்ம வளகாப்பு திருவிழா தாங்க. ஆடி பூரத்துக்கு எல்லா கோயிலையும் சிறப்பா நடக்கும். நம்ம எந்த கோயிலை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம அச்சங்குட்டத்துல இருக்கிற முத்தாரம்மன் கோயிலை தாங்க பார்க்குறோம். இந்த முத்தாரம்மனை பத்தி சொல்லி தாங்க ஆகணும். இந்த வருஷம் வந்தவங்களுக்கு அடுத்த வருஷம் நிச்சயமா குழந்தை இருக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான சாமி தாங்க நம்ம முத்தாரம்மா. இந்த கோயில்ல என்னெல்லாம் நடந்ததுன்னு பாப்போமா? அம்மனுக்கு அழகழகா படையல் எல்லாம் வச்சு நம்ம வீட்டு பெண்களுக்கு அவங்க அக்கா மாதிரி, தங்கச்சி மாதிரி, மக மாதிரி நினைச்சு அவங்களுக்கு வளையல் போட்டு வளகாப்பு நடத்துற ஒரு அருமையான தமிழர் பண்பாடு நிறைஞ்ச ஒரு திருவிழாங்க இது. அது மட்டும் இல்ல, அங்க வந்த எல்லாருக்கும் மனசு மட்டும் இல்லைங்க, வயிறு ஆற அளவுக்கு சாப்பாடு போட்டு தான் அனுப்பி வச்சாங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சுரண்டை யூடியூப் சேனல்ல இருக்குங்க. மறக்காம நம்ம சுரண்டை யூடியூப் சேனல்ல அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆடி போறதுக்கு நீங்களும் உங்க ஊர்ல இருக்க கோயிலுக்கு போனீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க. வரட்டா.
வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, பீச்சருவ கண்ணாத்தா, திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு கண்ணாத்தா, தங்க நிற கண்ணாத்தா, தாமரப்பூ கண்ணாத்தா, மின்சார கண்ணாத்தா, மீன் போன்ற கண்ணாத்தா. ஆத்தா ஆத்தா கண்ணாத்தா, என்னை நீ பார்த்தா கவலையெல்லாம் தீர்ந்து விடும் ஆத்தா. பூவா பூவாத்தா, சிரிச்சா மழையாத்தா, கருவிழியில் தீ எரியும் பார்த்தா. மின்னாத்தா மண்ணாத்தா நீ எங்கள் கண்ணாத்தா. வெள்ளி மலர் கண்ணாத்தா, வேப்பம்பூவு கண்ணாத்தா, வேலரும்பு கண்ணாத்தா, வீச்சருவா கண்ணாத்தா, திரிசூல கண்ணாத்தா, திரிசங்கு கண்ணாத்தா, தங்க நிற கண்ணாத்தா, தாமரப்பூ கண்ணாத்தா, மின்சார கண்ணாத்தா, மீன் போன்ற கண்ணாத்தா.
பாளையத்து கண்ணு ரெண்டாய் பாவம் போக்கத்து வாடியம்மா. வேற்காட்டு கண்ணு ரெண்டாய் தீர்ப்பு சொல்லத்து வாடியம்மா. காஞ்சிபுரம் கண்ணு ரெண்டாய் கவலை போக்கத்து வாடியம்மா. மாமதுர கண்ணு ரெண்டாய் மயக்கம் தீர்க்கத்து வாடியம்மா. வா கலகலன்னு பளபளன்னு வெள்ளி கண்.
வேண்டி தவம் இருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மற்றும் கர்ப்பம் தரித்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இப்போது வளைகாப்பு நடைபெற இருக்கிறது. அதனால் அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு.
ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி மகாசக்தி.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
அம்மா பூ முடிக்கிற பொன்னணியிற காட்சிய பாரு, இந்த பூமி மொத்தமும் ஜொலி ஜொலிக்கிற மேனிய பாரு.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு,
அம்மா பொன்னா ஜொலிக்கிறா அங்க பாரு.
அம்மா வாரி கொடுக்கிறா கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு. அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா.
சிரிப்புக்கு ஈடேது.
அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு.
அம்மா எழுந்து நீ ஆட்டம் போடு, இந்த ஊரு செழித்திட வாக்கு கூறு.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயி பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தா. தாயே நீதானே ஊராளும் நாயகி, வானம் கெட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாரியே, ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி. திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா அம்மா, இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலயத்தாயே அம்மா, உன் பக்தியம் இருந்தோம் முப்பாத்தம்மா அம்மா, உன் சண்டை குலுங்க ஆடடி. உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்க குரத்தீர அருள் வாக்கு தாடி, மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்த முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ.
வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை.
நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை.